ගරු ක්‍රිෂ්ණන් කලිචෙල්වි මන්ත්‍රීතුමා විනාඩි 11ක කාලයක්. මන්ත්‍රීතුමිය විනාඩි 11ක කාලයක් තියෙනවා. ක්‍රිෂ්ණන්ට දෙන්නේ.
ගරු නියෝජ්‍ය කාරක සභා සභාපතිතුමියනි, දැන් මෙච්චර වෙලා අපි පාර්ලිමේන්තුවේ ඉඳිද්දී අපි බලාගෙන හිටියේ මේ විපක්ෂයේ අය හරියට කෑ ගහනවා, එක එක ඒවා කියනවා, කතා කරනවා, රිලව් ගැනත් කතා කරනවා. මං හිතන්නේ මේ විපක්ෂයේ අය ඔච්චර කෑ ගහන්නේ කරන්නේ දැන් අවුරුදු 76ක් තිස්සේ මේ රට පාලනය කරලා මේ රට බංකොලොත් තත්ත්වයට පත් කරපු මේ කට්ටිය දැන් කෑ ගහනවා රිලව් සංගණනය ගැන. ඇත්තටම නියෝජ්‍ය කාරක සභා සභාපතිතුමියනි, ඔය කෘෂිකර්ම අමාත්‍යාංශයේ තාම අපි රිලව් විතරයි සංගණනය කරලා තියෙන්නේ. තව සත්තු වර්ග ගොඩාක් ඉන්නවා. ඒ සංගණනය කරනකොට මං හිතන්නේ මේ විපක්ෂයේ ඉන්න ඔය කෑ ගහන කියවන පිරිසත් සමහර වෙලාවට ඒ සංගණනයට අහු වෙයි කියලා. ඉතින් මං හිතන්නේ අපි මාතෘකාව කතා කරගෙන යමු කියලා. 2023 9ஆம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் 156ஆம் பிரிவின் கீழான கட்டளை சட்டத்தை முன்வைத்தல் என்பது இந்த தருணத்தில் இலங்கை நாட்டிற்கு முக்கியமான ஒன்றாகும். எங்கள் அனைவருக்கும் தெரியும், 76 வருட காலமாக இந்த நாட்டை ஆட்சி செய்து இந்த ஆட்சியாளர்களிடமிருந்து இந்த நாட்டை மீட்டெடுத்து இந்த நாட்டு மக்கள், சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்கள் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்திற்கு பெருவாரியான உறுப்பினர்களை பெற்றுக் கொடுத்து இந்த நாட்டு மக்களுடைய உழைப்பை பாதுகாப்பு தருவதற்காகவே தேசிய மக்கள் சக்திக்கு 159 ஆசனங்களை பெற்றுக் கொடுத்து இந்த நாட்டு மக்கள் ஆட்சியை பெற்றுக் கொடுத்தார்கள். அதனால் மலையக மக்களின் உறுப்பினர் என்ற ரீதியில், மலையக மக்களின் பிரதிநிதி என்ற ரீதியில் இந்த சட்ட மூலமானது மிகவும் அவசியமான ஒன்றாகவே நான் கருதுகின்றேன். இந்த நாட்டை எடுத்துக்கொள்ள போனால் சென்ற காலங்களில் நமக்கு தெரியும், எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் எந்த நிறுவனத்தை எடுத்துக்கொண்டாலும் அது பாடசாலைகள் முதல் பாராளுமன்றம் வரையிலும் ஊழல் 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 என்ற ஒன்றை நாம் காதில் கேட்டுக்கொண்டிருந்தோம். இந்த ஊழலின் பிரதிபலனாகத்தான் இந்த நாட்டு வாழ் மக்களுக்கு, சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு வாழக்கூடிய முடியாத சூழ்நிலை இந்த நாட்டில் ஏற்பட்டது. இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாகும். சாதாரண நிறுவனங்கள் மாத்திரமல்ல, விசேடமாக இந்த நாட்டில் மக்கள் ஏழைகளாகவும் மக்களை ஆட்சி செய்த அரசியல்வாதிகள் பணக்காரர்களாகவும் ஆவதற்கு இந்த ஊழல் மோசடியே முக்கியமான காரணமாக இருந்தது. அதன் அடிப்படையில் பார்க்கும் போது இந்த சட்டமானது நிச்சயமாக இந்த பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும். அதேபோல் உழைக்கும் மக்களின் பணத்தை சூறையாடிய இந்த ஊழல்வாதிகளுக்கு சரியான தண்டனை பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். எதிர்க்கட்சியில் உள்ளவர்கள் கூக்குரல் இட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் தான் தெரியும். இந்த சட்டம் இந்த பாராளுமன்றத்தில் அமுலாக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படும் பட்சத்தில் நான் நினைக்கின்றேன், இந்த எதிர்க்கட்சியில் அமர்ந்திருக்கின்ற அநேகமானோர்கள் அந்த எங்களது சட்டத்துறை அமைச்சருக்கு ஜம்பர் உடுத்துவதாக கூறிய அனைவரும் கூட சில வேளைகளில் ஜம்பர் உடுத்தி கொண்டு சிறை கூடுகளில் இருக்க வேண்டிய வரும். ஏனென்று கேட்டால், எந்த துறைகளை எடுத்துக்கொள்ள போனாலும் மக்களது வேலைகளை செய்யும் போது, பாதைகள் புனரமைக்கப்படும் போது, அது மாத்திரமல்ல, மக்களுக்கு தேவையான சகல அபிவிருத்தி வேலைகளையும் செய்யும் போது நாம் இது கண்கூடாக பார்த்ததொன்றுதான், மக்களின் பணத்தை தன்வசப்படுத்தி கொண்டு சூறையாடி கொண்டு வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தவர்கள் தான் எதிர்க்கட்சியில் உள்ளவர்கள். எங்கள் எல்லோருக்கும் தெரியும், இன்று கூக்குரலிடும் இந்த எதிர்க்கட்சியில் உள்ள உறுப்பினர்கள் இந்த மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு பிரேரணை இந்த சபைக்கு வைக்கும் போது அநேகமானோர் இந்த சபையில் இல்லை. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்தது வேற எதற்காகவும் அல்ல, லஞ்சம் ஊழல் போன்ற இந்த மக்களின் பணத்தை சூறையாடிய இவர்களுக்கு சரியான தண்டனையை பெற்றுக் கொடுப்பதற்கு மக்களது எதிர்பார்ப்பு இருந்தது. மக்கள் 75 வருடங்களுக்கு பிறகு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானிப்பார்களாக இருந்தால் அதற்கு பிரதான காரணம்தான் இந்த நாட்டில் ஊழல் மோசடி என்பது. இது எல்லோருக்கும் நன்றாக தெரியும். இன்றும் கூட நாங்கள் வீதிகளில் செல்லும் போது மக்கள் எங்களிடம் கேட்கின்றார்கள், என்ன மேடம், இன்னும் திருடர்களை பிடிக்கலையா, உள்ளுக்கு போடலையா, அவர்களுக்கு தண்டனை கொடுக்கலையா என்று. அவர்களுக்கு நாங்கள் சொல்லும் பதில்தான், உண்மையிலேயே மக்களின் பணத்தை சூறையாடிய ஒவ்வொருவரும் எதிர்காலத்தில் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். இதற்கு முக்கியமான ஒரு திட்டம் தான் இந்த ஊழல் ஒழிப்பு சட்டம் மூலம். இதை கட்டாயம் அமுல்படுத்த வேண்டும். இதில் இந்த நாட்டில் வாழும் சகல மக்களினதும் உரிமைகளை பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று, மக்களது சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும், மக்களின் உழைப்பை பாதுகாக்க வேண்டும். அதற்கு முக்கியமான ஒரு சட்டம் மூலம்தான் இந்த ஊழல் எதிர்ப்பு சட்டம். இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நல்லதோர் செயல் திட்டத்திற்காகவே மக்கள் எங்களை தெரிவு செய்து அனுப்பியுள்ளார்கள். எங்கள் எல்லோருக்கும் தெரியும், மக்களது பணத்தை சூறையாடி இவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்று கேட்டால், இந்த நாட்டில் மட்டுமில்ல, வெளிநாடுகளில் தனது உறவினர்கள், தனது நண்பர்கள் அனைவரும் கூட இந்த நாட்டு மக்களின் பணத்தை சூறையாடி தனது சுகபோகமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் நாங்கள் இந்த சட்டமூலத்தை மிகவும் ஆதரிக்கிறோம் என்ற ஒரு கூற்றை நான் இங்கு கூறுகின்றேன். இந்த நாட்டு மக்கள் சென்ற தேர்தலில் இந்த நாட்டின் அரசியல் தலைவிதியை மாற்றியது மாத்திரமல்ல, இந்த எதிர்க்கட்சியில் உள்ள விசேடமாக இந்த உறுப்பினர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நாட்டின் பாராளுமன்றத்தில் மாத்திரமல்ல, உள்ளூராட்சி சபைகளிலும் நடக்கின்ற ஊழல்கள், இதில் பிரதான பங்கை வகிக்கின்றவர்கள் அரசியல்வாதிகள். சபையிலிருந்த உள்ளூராட்சி சபைகளில் இருந்த சபை தலைவர்கள், சபையில் உள்ள உறுப்பினர்கள் எவ்விதமாக சென்ற காலங்களில் நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றி நாங்கள் கண்டறிந்துள்ளோம். அதன் பிரதிபலனாகத்தான் இன்று இந்த நாட்டில் உள்ள அநேகமான பிரதேச சபைகளில், நகர சபைகளில் ஆட்சியையும் இந்த நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு பெற்றுக் கொடுத்துள்ளார்கள். எங்களுக்கு இருக்கின்ற பிரதான பொறுப்பு ஒன்று இருக்கின்றது. இந்த நாட்டை நாட்டின் தலைமையிலிருந்து கடைசி வரையும் சுத்தம் செய்ய வேண்டியிருக்கின்றது.
ගරු මන්ත්‍රීතුමිය, තව විනාඩි 2ක කාලයක් ඔබතුමියට තියෙනවා.
அதன் அடிப்படையில் பார்க்கும் போது எங்களது ஜனாதிபதி முதல் எங்களது பாராளுமன்றம் முதல் அடுத்து வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் வாக்கை அளித்து எங்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தது வேறு எதற்காகவும் அல்ல, இந்த ஊழல் செய்யும் இந்த அரசியல் பிரமுகர்களுக்கு சரியான தண்டனையை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்காக நாம் கட்டாயமாக இந்த ஊழலுக்கு எதிரான இந்த சட்டமூலத்தை நாம் அமுல் செய்ய வேண்டும். அதற்கு நாங்கள் மிகவும் இந்த ஊழல் எதிர்ப்பு சட்டத்தை இந்த பாராளுமன்றத்தில் கட்டாயமாக அமுல்படுத்த வேண்டும். மக்கள் இந்த நாட்டில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களை, தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தை நம்பி இந்த நாட்டை கையளித்துள்ளார்கள். நாட்டில் ஜனாதிபதி முதல் இன்று உள்ளூராட்சி சபை வரை இந்த நாட்டில் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஆட்சியை பெற்றுக் கொடுத்துள்ளார்கள். மக்களின் பணத்தை சூறையாடிய அவர்கள் யாராயிருந்தாலும் கட்டாயமாக அவர்களுக்கான தண்டனையை பெற்றுக் கொடுப்பதற்கு இந்த சட்டமூலம் கட்டாயமாக அமுல்படுத்த வேண்டும். இந்த பாராளுமன்றத்தில் அமுல்படுத்த வேண்டும். அதே போல் மக்களின் பணத்தை சூறையாடிய அனைவருக்கும் சரியான தண்டனையை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இதற்கு பயந்துள்ளவர்கள் தான் ஒரு சில வேளைகளில் எலும்பி எலும்பி கூக்குரல் இட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, நாம் இந்த நேற்று நடந்த செயல் திட்டத்தை பார்க்கும் போது இந்த பாராளுமன்றத்தில் தேசிய மக்கள் சக்தி களவெடுக்கின்றது, சூறையாடுகின்றது என்று சொன்ன ஒரு நபர் அடுத்த நாள் அதை வாபஸ் வாங்கிக் கொள்கின்றார்.
ගරු මන්ත්‍රීතුමිය, ඔබතුමියගේ කාලය අවසන්.
இதுதான் இந்த பாராளுமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் விசேடமாக இந்த சட்ட மூலத்தை நாம் அமுல்படுத்த வேண்டும் என்று இந்த சபை கட்டாயமாக இந்த தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்றும் கூறிக்கொள்கின்றேன்.